weight loss பண்ணுறதுக்கு ஜூஸ் குடிக்கலாமா? நெல்லிக்காய்லாம் வந்து ரொம்ப சீசனலாக இருக்கும் போதெல்லாம் நம்ம ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். வெறும் க்ரீன் ஜூஸஸ் மட்டும் எடுத்து weight loss பண்ணுவாங்க, இந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஜூஸ் எடுத்துக்கும் போது எந்த மீல்ஸையும் கூட சேர்த்து எடுத்துக்கக்கூடாது. என்ன மாதிரியான ஜூஸஸ்லாம் நம்ம எடுத்துக்கிறதுனால சீக்கிரமாக weight loss ஆகும்? உடம்புல இருக்க கழிவுகள் வந்து நிறைய வெளியேற ஆரம்பிக்கும். ஒரு வாரத்துலையோ 10 நாளோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு கண்டிப்பான ஒரு ஜூஸ் டயட்லேருந்து சூப்பராக weight loss பண்ண முடியும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன டாப்பிக்கில் பேச போகிறோம் அப்படின்னா, weight loss பண்ணுறதுக்கு ஜூஸ் குடிக்கலாமா? ஜூஸ் மட்டும் குடித்தா நம்மளுக்கு weight loss ஆகுமா? ஏன்னா ஒரு பக்கம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஜூஸ் மட்டும் குடிக்கக்கூடாது, ஜூஸில் வந்து நிறைய கேலரிஸ் அதிகமாக இருக்கும், நார்ச்சத்தே இருக்காது, அதனால் வந்து ஜூஸ் குடிச்சு நம்மளால் weight loss பண்ண முடியாதுன்னு சொல்லுவோம். ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா வெறும் ஜூஸ் மட்டும் குடிச்சு weight loss பண்ணவங்களும் இருக்காங்க. லைக் 1 வீக் ஃபுல்லாக வெறும் ஜூஸ் மட்டும் எடுத்து weight loss பண்ணவங்க இருக்காங்க. வெறும் க்ரீன் ஜூஸஸ் மட்டும் எடுத்து weight loss பண்ணவங்க இந்த மாதிரிலாம் இருக்காங்க. நம்ம ஜூஸ்லாம் எப்படி எடுத்துக்கணும், என்ன மாதிரியான ஜூஸஸ் எடுத்துக்கலாம், எப்படி ஜூஸ் எடுத்துக்கிறது, இதெல்லாம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, ஜூஸ் எடுத்துக்கும் போது எந்த மீல்ஸையும் கூட சேர்த்து எடுத்துக்கக்கூடாது. ஏதாவது ஒரு மீலை ஸ்கிப் பண்ணிட்டு, லைக் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நம்ம விட்டுட்டு அதுக்கு பதிலாக வந்து ஜூஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம காலையில் ஆஃபீஸ் போகிற அவசரத்தில் இருப்போம். ஸோ ஜூஸும் எடுத்துகிட்டு சாப்பாடும் செய்யணும் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ மீல்ஸை நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். ஜூஸ் வந்து நம்மளுக்கு ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு 5 to 10 minutes time இருந்தால் போதும், நம்மளால் செஞ்சிட முடியும். அதனால் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஜூஸ் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்து என்ன மாதிரியான ஜூஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஏதாவது ஒரு காம்பினேஷன் ஆஃப் ஃப்ரூட்ஸோட எடுத்துக்கலாம். லைக் ஆப்பிள், பீட்ரூட், கேரட் இதெல்லாம் சேர்த்து ஒரு ABC ஜூஸ்ன்னு சொல்லுவோம், அதை எடுத்துக்கலாம். இல்லைனா கேரட், பொமோகிரானட் இந்த மாதிரி உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி you can mix with the fruits. 2 காய் இந்த மாதிரி எல்லாம் போட்டு கூட நீங்கள் ஜூஸ் எடுத்துக்கலாம். லைக் பீட்ரூட் அப்புறம் லெமன் இந்த மாதிரி எல்லாம் சேர்த்து கூட டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஜூஸஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போது நம்ம எங்கேயாவது வெளியிலலாம் போகிறோம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ண போகிறோம், அவாய்ட் பண்ண முடியல, ஆனால் நம்ம ஒரு weight loss ஜேர்னியில் இருக்கோம், நல்லா weight loss ஆகிட்டு இருக்க, ஒரு லைஃப் ஸ்டைலை மாற்றிருக்கோம் அப்படின்னா நம்ம போகும்போது கண்டிப்பாக ஜங்க்ஸை பார்த்து கிரேவிங் வரும். அதை பார்த்தோன்னே சாப்பிட்ணுங்கிறதெல்லாம் கூட தோணும். அந்த நேரத்தில் எல்லாமே நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஜூஸஸாக எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வெளியில் போகிறத அவாய்ட் பண்ண முடியாது, ஃப்ரெண்ட்ஸையும் மிஸ் பண்ண முடியாது. ஸோ நம்மளால் அந்த இடத்துல என்ன மிஸ் பண்ண, நம்ம ஃபுட்டை வந்து அதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவ் நம்மளாலேயே ஃப்ரூட் ஜூஸஸ் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம். ஃப்ரூட் ஜூஸஸ்னால் ப்ளைன் ஃப்ரூட் ஜூஸஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ நிறைய இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. வெறும் ஜூஸ் மட்டும் போடுங்க, நோ சுகர் நோ மில்க் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் ஃப்ரூட்ஸை மட்டும் ஜூஸஸாக கூட எடுத்து கொடுக்கறதுக்கு நிறைய ஷாப்ஸில் பண்ணுறாங்க அந்த மாதிரி. ஸோ நீங்கள் வெளியிலலாம் போகிறீங்க, வெளியில் போய் ஜூஸ் எடுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அங்கே போயிட்டு சுகர் ஆட் பண்ண வேணாம், மில்க் சேர்க்காதீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா போதும். அங்கே ஒன்லி ஃப்ரூட்ஸை மட்டும் மிக்ஸ் பண்ணி ஜூஸ் எடுத்து கொடுப்பாங்க உங்களுக்கு. அந்த மாதிரி ஜூஸஸை ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஆனால் ஜூஸ் எடுக்கிறோங்கிறதுக்காக நிறைய டின்ல அடைச்சி வச்சிருக்கிறது, இல்லைனா வந்து பாட்டிலில் ரொம்ப நாள் வச்சிருக்கிறது, அதுவும் ஃப்ரூட் ஜூஸஸ் தானே அதெல்லாம் எடுத்துக்கலாமா அப்படின்னா கேட்காதீங்க. அதெல்லாம் எடுக்கவே கூடாது. அதிலலாம் என்ன ஆகும்னா ஃப்ரூட்டோட குவான்டிட்டி கம்மியாக இருக்கும், கெமிக்கல்ஸோட அது அதிகமாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் அதிகமான கலோரிகள் இருக்கும். அதனால் அந்த மாதிரி எதுவுமே எடுத்துக்காதீங்க. ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஜூஸஸ் எடுத்துக்கோங்க. இல்லைனா டெண்டர் கோகனட் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் வெளியிலலாம் போனீங்கன்னா எடுத்துக்கலாம். வேறு என்ன மாதிரியான ஜூஸஸ்லாம் நம்ம எடுத்துக்கிறதுனால சீக்கிரமாக weight loss ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர்மெலான் ஜூஸ் எடுத்துக்கிறது, ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துக்கிறது, கேரட் ஜூஸ், ஆம்லா ஜூஸ், நெல்லிக்காய்லாம் வந்து ரொம்ப சீசனலாக இருக்கும் போதெல்லாம் நம்ம ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சீசன் என்ன பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு சீசன், அதனால ஆரஞ்சு ஜூஸ் எல்லாம் சீக்கிரமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி டயட்டிங், நான் ஒரு டயட் பண்ணிட்டு இருக்கேன், வெளியிலலாம் போகிறீங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது லெமன் ஜூஸ். அதனால் காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்கும், அதே மாதிரி நம்மளுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். வெளில போயிட்டு நிறைய சாப்பிட்ணும், அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா வீட்டிலேருந்தே பாட்டில்ஸில் ஜூஸ் எடுத்துகிட்டு போய்க்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம நிறைய விஷயங்களை வெளியிலேருந்து சாப்பிட்ற ஃபுட்டை நம்ம குறைக்க முடியும். ஜூஸ்னால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண பாருங்கள். வீட்டில் இல்லை வெளியில் எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் நான் சொன்ன மாதிரி சுகர் மில்கெல்லாம் எதுவுமே இல்லாமல் மட்டும் ஜூஸஸ் வாங்கி எடுத்துக்க ஆரம்பிங்க. வெறும் ஜூஸ் மட்டும் குடிச்சு மட்டும் எவ்வளோ வெயிட் லாஸ் பண்ண முடியும் அப்படின்னா ஒரு 3 to 5 kgs within a week வந்து நம்மளுக்கு ரெடியூஸ் ஆகும். அதாவது வந்து காலைல ஜூஸ், மத்தியானம் ஜூஸ், நைட்டு ஜூஸ் அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கும் போது அந்த நேரத்தில் என்னென்னா உடம்புல இருக்க கழிவுகள் வந்து நிறைய வெளியேற ஆரம்பிக்கும். கழிவுகளும் வெளியேறும். நம்ம உடல் உறுப்புகள், அதாவது டைஜஸ்டிவ் சிஸ்டம் இருக்கும் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும். அதனால ஒரு ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்கும். நம்ம உடம்பு பார்த்தோன்னா ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியோட ரொம்ப ஒரு ஆக்டிவாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம நார்மலாக ஃபுட்டை எடுத்துக்கிறத விட ஜூஸ் மட்டும் எடுத்துக்கும் போது நம்ம ரொம்ப ஆக்டிவாக இருக்கும், நிறைய விஷயங்கள் நம்மளால செய்ய முடியும். அந்த மாதிரி எல்லாம் கூட நம்மளால சேஞ்சஸ் ஃபீல் பண்ண முடியும். அடுத்து நம்ம உடம்புல ஏற்கனவே ஸ்டோர் ஆயிருக்கும் இல்லையா, ஏன்னா நம்ம உள்ள சாப்பாடே கொடுக்கல, வெறும் ஜூஸ் மட்டும் தான் கொடுக்குறோம். ஜூஸஸில் என்ன இருக்கும், ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸில் பார்த்தீங்கன்னா விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் தான் இருக்கும். தேவையில்லாத கார்போஹைட்ரேட், ஃபேட் அதெல்லாம் நம்ம உள்ள எடுத்துக்க மாட்டோம். அதனால ஏற்கனவே ஸ்டோர் ஆயிருக்கும் இல்லையா நம்ம உடம்புல ஃபேட்டை, அது எல்லாமே பிரேக் டவுன் ஆக ஆரம்பிக்கும். அதாவது ஃபேட் மெட்டபாலிசத்துக்குள்ளே போக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி போகும்போது நம்ம டே டு டே லைஃப்க்கு நமக்கு தேவையான யூட்டிலைசேஷன் ஆஃப் எனர்ஜி, நமக்கு தேவையான ஆற்றல் எல்லாத்துக்குமே ஏற்கனவே ஸ்டோர் ஆன ஃபேட் வந்து யூஸ் ஆக ஆரம்பிக்கும். அப்படிங்கும்போது நல்லாவே வெயிட் லாஸ் இருக்கும். ஒரு வாரத்துலையோ 10 நாளோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு கண்டிப்பான ஒரு ஜூஸ் டயட்லேருந்து சூப்பராக வெயிட் லாஸ் பண்ண முடியும். ஆனால் ஜூஸ் டயட் எடுக்கிறதுக்கும் சில ப்ரொசீஜர் இருக்குது. நம்ம எடுத்தோம் கவுத்தோன்னு நம்ம இன்னைக்கு ஃபுல் மீல் சாப்பிட்டுட்டு நாளைக்கு நான் ஜூஸ் டயட் எடுத்துக்கிறேன் அப்படின்னா அந்த மாதிரி செய்யறது it's wrong method. அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாது. ஒரு டயட்டிங்கில் இருக்கணும், ஏதாவது ஒரு டயட் ப்ராசஸில் ஒரு கவுண்டிங், அதாவது கேலரி கண்ட்ரோல் பண்ணுறோம் இல்லை நம்மளோட போர்ஷன் கண்ட்ரோல் பண்ணுறோம் அப்படிங்கிற டயட்டில் இருந்துட்டு ஒரு 10 டேஸோ 15 டேஸோ வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 to 15 days நம்ம ஜூஸ் டயட் எடுக்கிறோம். அதுக்கப்புறம் திரும்பி நம்மளோட போர்ஷன் கண்ட்ரோல் மீல் இல்லை ஒரு பேலன்ஸ்டு மீலில் இருக்கும் அப்படின்னா கிராஜுவலாக வெயிட் லாஸ் இருக்கும். நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக கண்ணா பின்னான்னு சாப்பிட்டுட்டு நாளையிலேருந்து நான் ஜூஸ் டயட் இருக்க போகிறேன் அப்படின்னா அந்த இடத்துல வந்து உடம்புக்கு ஒரு பெரிய ஷாக் கொடுத்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எடுத்தோம் கவுத்தோம்லாம் போயிட்டு ஜூஸ் டயட் எடுக்க ஆரம்பிக்காதீங்க. ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பான ப்ரொசீஜரோட போனீங்கன்னா தான் ஜூஸ் டயட் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால வெறும் ஜூஸஸ் மட்டும் எடுத்தாலும் நம்மளால் வெயிட் லாஸ் பண்ண முடியும். அதுக்கான மெத்தட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்படின்னா மட்டும்தான் வந்து உங்களால் வெயிட் லாஸ் பண்ண முடியும். இதெல்லாம் சொல்லிட்டீங்க, எனக்கு யாராவது கைட் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் இல்லையா? அந்த கைடன்ஸ்க்காக தான் நாங்கள் இருக்கோம். உங்களுக்கு டயட்டிங் அண்ட் ஜூஸ் டயட் பற்றின ஏதாவது கைடன்ஸ் வேணும், ஏதாவது எனக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா உடனே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்குக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்புங்க. We will guide you for the juice dieting. உங்களோட வெயிட் லாஸ் ஜேர்னியில் எவ்வளோ நாள் ஆனாலும் அந்த லாங் டேர்ம் ஜேர்னியில் நாங்கள் உங்கள் கூட இருக்க விருப்பப்படுறோம். நன்றி, வணக்கம்.